துண்டு மறந்துட்டேன் ஆமா துண்டு சும்மா நான் வாய்க்கால போறேன் இந்த டிரெஸ் சூட் ஆகுமா உள்ள இப்போ என்ன கணேசன் சார் அடையாளமே தெரியல ஆமா ஆள் பாதி ஆடை பாதினு சொல்லுவாங்க ஆடைய மாத்திட்டேன் ஆளையே மாத்திட்டேன் இந்த கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லங்க இல்லையா ஏ ஏ ஏன் சார் இப்படி பண்ணிட்டீங்க ஏய் ஏய் என்ன ஆச்சு உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே அந்த அழகான குடுவி காதுல கடுக்கன் பஞ்சகச்ச வேஷ்டி நெத்தியில பட்டை இதெல்லாம் பாக்கும்போது தெய்வகடாட்சமா இருந்தீங்க அது சரி இப்ப இதெல்லாம் எடுத்துட்டு சாதாரணமாயிட்டீங்க ஐயோ உங்களுக்கு குடுவி பிடிக்குங்கிறது தெரியாம போயிடுதே அவசரப்பட்டு விட்டுட்டேனே வளரத்துக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியலையே இதுக்கு போய் நீங்க இவ்ளோ வருத்தப்படுறீங்க இந்த டிரஸ் கூட பரவாயில்ல நல்லா தான் இருக்கு இந்த டிரஸ் பரவாயில்லையா நல்லா இருக்கா ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி நான் வர்றதுக்குள்ள கோழி குருமா மீன் மறுவல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும் சொல்லிட்டேன் இல்ல பிச்சு புடுவம் பிச்சு என்ன கொக்க

ரொம்ப தேங்க்ஸ் நீங்க எது சொன்னாலும் அதுல ஒரு அன்பு இருக்கும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் அதுல ஒரு ஆழம் இருக்கும் ஓகே சியோ ஆஹ் போயிட்டு வாறரி ஆஹ் நம்ம பிளான் அவுட் ஆயிருச்சு ஏனுங்க ஆபீஸ் போறியாட்டு இருக்குதுங்க ஆமாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அச்சே அட வீட்டுல இருக்கேன் பாத்துங்களா

கைக்கு வந்து சிக்க மாட்டேங்கிறீங்களா உங்க பையன் கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா நீங்க வேற நான் காலமாட்டுக்கு ஜோடி சேர்க்கலாம் பாக்குறேன் நீங்க கண்ணுக்குடிக்கு மூக்க நாங்க புரியலே போக போக புரியுங்க வரீங்களா யோ

நான் எங்கையோ இன்ப கடலில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள் அப்ப பால பூனை கூத்து அது நக்கிட்டு போகட்டும் பூனை நக்கலன்னா நீ நக்கிட்டு அது பக்கத்திலே படுத்துக்கோ அது அவன் தான் முனியம்மா பையன் கொஞ்ச நேரத்தில் பாடிக்க சாப்பிடலாம் வா நான் சாப்பிட வரல எனக்கு சாராய குடிக்க பணம் வேணும் என்ன யோசனை பண்ற ஏய் நான் கேட்கறது உன் உள்ள உனக்கு சோதன் முக்கியம் நாகராஜா

ஏண்டா இப்படி வாய் குசாம பேசுற கொளுத்துற வெயில சாப்பாட்டு கூட தூக்கி நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற நீ தண்ணி அடிச்சு சூதாடிட்டு ஊதாடித்தனமா சுத்துற இது உனக்கே நல்லா இருக்கா வெங்கட ஐயோ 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 ஏய் चल अपा நயராச்சன் அப்பா இதெல்லாம் அப்ப நம்ம சாப்பாடு எடுத்து போனும் ஐயோ குடுத்துப்பா ஐயோ அத பாத்துறேன் அட நான் சொல்றது கேடா அடே நம்மள விட்டு பாத்துறலடா ஐயோ ஊரா விட்டு பாத்துறடா அப்பா குடுத்துப்பா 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 குடுத்துடா என் அடே குடுத்து அடே குடுத்துடா அம்மா முனிம்மா ஆ அம்மா

தாலி தாயோட தாலியை பறிச்சுட்டு போய் குடிக்கிற நினைக்கிறேன் ரவி நான் தன குடிக்கணும் கூத்தார விட்டு போனோம் அதுக்கு எனக்கு பணம் வேணும் இந்த தாலி வேணா கொடுத்துறேன்

நீ புதுசா இங்க குடி வந்திருக்க உனக்கு இதெல்லாம் ஆச்சரியமா தான் இருக்கும் பாவம் முனியுமா அடிக்கடி அவன் குடுக்கற தொல்லையை முனியுமான்னு தாங்குது நானா இருந்தனா நடக்கிறதே வேற எல்லாம் என் தலையெழுத்து போல